வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, காமதேனு வசியம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது மூலயமா எவ்வளோ பெரிய பொண்ணாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய இடத்த பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு அடங்காத பெண்ணாக இருந்தாலும் சரி, இல்லை உங்களிடம் பேசவே மாட்டேன்னு சொன்ன பெண்ணாக இருந்தாலும் சரி, பெண்ணோ ஆணோ ரெண்டு பேருமே யாரை வேணாலும் கூடிய சீக்கிரம் வசியம் பண்ணும் முறை. ஏன்னா பல நாட்கள் நிறைய பேர்கிட்ட போய் வசியம் பண்ணி லேட்டாகுது லேட்டாகுது நடக்க மாட்டேங்குதுன்னு சொல்கிறீங்க. இது சீக்கிரம் வேலை செய்யும். அதே சமயம் கடைசி வரையும் இருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து பிரமாதமாக இருக்கும். காதல் காதலி வசியம் எல்லாத்துக்குமே இது வந்து ரொம்ப பிரமாதமாக வேலை செய்யும். பிரிந்த கணவன் மனைவி, பிரிந்த கணவன் மனைவி, இல்லை பிரிந்த நண்பர்கள் வசியம் பொதுவாக யார் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அவங்கள உடனே வசியம் பண்ணும் முறை, சரிங்களா? ஏன்னா அதுக்கப்புறம் அவங்க யார் மேலேயும் இன்ட்ரெஸ்ட் வராது, உங்களை மட்டும் ரொம்ப பிடிக்கும். அந்தளவுக்கு வந்து பிரமாதமாக வேலை செய்யும், சீக்கிரமே வேலை செய்யும், சரிங்களா? ஏன்னா அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். ஃபோட்டோ அப்படி இல்லைன்னா அவங்க பேர் இருந்தாலே போதும், எனக்கு கால் பண்ணுங்கள். அப்படி டவுட்டுன்னா வாட்ஸ்அப்பில் இது பண்ணுங்கள். சிறப்பான முறையில் கொரியர் மூலியமாக பண்ணிகிட்ருக்கோம், சிறப்பான முறையில்.